ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சொரக்காய் பருப்பு கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது செய்யறது ரொம்பவே ஈஸி, சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் குக்கரில் வேக வச்சு கடைஞ்சி தாளித்து கொட்டினா வேலை முடிஞ்சுது. ஆனால் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். ஆரோக்கியமான ஒரு உணவும் கூட. வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்காக நான் 250 கிராம் சொரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு பெரிய சொரக்காயில் பாதி சொரக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு 80 கிராம் பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், சின்ன சைஸில் 2 தக்காளி. இப்போது ஊற வச்ச பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். குக்கரில் ஒரு 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சொரக்காயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், போதும். இப்போது நம்ம எந்த டம்ளரில் பருப்பு அளந்தோமோ அதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சொரக்காயே நமக்கு வந்து தண்ணி விடும். 3 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஓகே, இருக்கட்டும், விசில் வரட்டும். விசில் வந்து சவுண்டில் அடங்கினதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் கரண்டியை வச்சும் மசிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பருப்பு மத்து வச்சு ஒரு தவளையில் போட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ஈஸியாக கடைஞ்சிடலாம். நல்லா மசிகிற அளவுக்கு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் கடலை எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், 4 பல்லு பூண்டு தட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த தாளிப்பை இந்த கடையில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இவ்வளோதாங்க இந்த சொரக்காய் பருப்பு கடையல் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இட்லி தோசைக்கு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொல கொலன்னு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you.